டெல்லி சட்டப்பேரவையில் கொண்டு வரப்பட்ட நம்பிக்கை வாக்கெடுப்பில் ஆம் ஆத்மி அரசு வெற்றி பெற்றிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். டெல்லி சட்டப்பேரவையில் ஆம் ஆத்மி அரசு மீதான நம்பிக்கை வாக்கெடுப்பு தீர்மானம் நிறைவேறி இருக்கிறது. ஆம் ஆத்மி கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது. டெல்லி சட்டப்பேரவையில் ஆம் ஆத்மி அரசு மீதான நம்பிக்கை வாக்கெடுப்பு தீர்மானம் நிறைவேறி இருக்கிறது. ஆளும் ஆம் ஆத்மி அரசு வெற்றி பெற்றிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்பிக்கை வாக்கெடுப்பு தீர்மானத்திற்கு ஆதரவாக ஆம் ஆத்மி எம்எல்ஏக்கள் 54 பேர் வாக்களித்தனர். இதனால் ஆம் ஆத்மி அரசு வெற்றி பெற்றிருக்கிறது. நம்பிக்கை வாக்கெடுப்பில் 54 எம்எல்ஏக்கள் ஆதரவாக வாக்களித்ததால் ஆம் ஆத்மி அரசு வெற்றி பெற்றிருக்கிறது. நம்பிக்கை வாக்கெடுப்பில் முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். டெல்லியில் நம்பிக்கை வாக்கெடுப்பில் ஆம் ஆத்மி அரசு வெற்றி பெற்றிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். 54 எம்எல்ஏக்கள் வாக்களித்ததால் ஆம் ஆத்மி அரசு வெற்றி பெற்றிருக்கிறது. நம்பிக்கை வாக்கெடுப்பில் டெல்லி சட்டப்பேரவையில் கொண்டு வரப்பட்ட நம்பிக்கை வாக்கெடுப்பில் ஆம் ஆத்மி அரசு வெற்றி பெற்றிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு செய்தியாளர் டார்வின் இணைப்பில் இணைகிறார். டார்வின், ஆம் ஆத்மி அரசு நம்பிக்கை வாக்கெடுப்பில் வெற்றி பெற்றிருக்கிறது, விவரங்களை சொல்லுங்க.
ஆம் ஆத்மி அரசை கவிழ்ப்பதற்காக பல்வேறு சதிகள் நடப்பதாக ஏற்கனவே டெல்லி மாநில முதல்வரான அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு குற்றச்சாட்டை பதிவு செய்திருந்தார். குறிப்பாக பார்த்தோம் என்றால் டெல்லி மதுபான விவகாரம் தொடர்பாக அதில் ஊழல் நடைபெற்றதாக அவர் மற்றும் அவருடைய அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்த பல்வேறு தலைவர்கள் மீதான குற்றச்சாட்டு என்பது எழுந்திருந்தது. இந்நிலையில் இது தொடர்பாக அமலாக்கத்துறையினர் விசாரணையை நடத்தி வருகிறார்கள். இந்த விவகாரத்தில் ஏற்கனவே டெல்லியுடைய துணை முதல்வராக இருந்த மணிஷ் சிசோடியா, அதே போன்று சஞ்சய் சிங் உள்ளிட்டோரும் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இந்நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக நேரில் ஆஜராகி விளக்கம் அளிக்க வேண்டும் என்று 6 முறை அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அமலாக்கத்துறையினர் நோட்டீஸ் அனுப்பியிருந்தார்கள். ஆனால் அவர் ஆஜராகவில்லை. அதே வேளையில் டெல்லி அரசை கவிழ்ப்பதற்காக பிற மாநிலத்தில் பல்வேறு எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கி அரசுகளை கவிழ்ப்பது போன்று டெல்லி அரசையும் கவிழ்ப்பதற்காக பாஜக முயற்சி எடுப்பதாக ஒரு குற்றச்சாட்டை சில நாட்களுக்கு முன்பாக முதல்வரான அரவிந்த் கெஜ்ரிவால் தெரிவித்திருந்தார். இதனை அடுத்து இந்த விவகாரத்தில் தங்களுடைய அரசின் மீதான பலம் மற்றும் அரசின் மீதான நம்பிக்கை எவ்வாறு இருக்கிறது, எங்களுடைய கட்சியில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் எங்களுடன் தான் இருக்கிறார்கள் என்பதை நான் உறுதிப்படுத்த வேண்டும். அந்த வகையில் தான் மக்களுக்கு தெரியப்படுத்தும் வகையில் நான் நம்பிக்கை தீர்மானத்தை சட்டமன்றத்தில் தாக்கல் செய்ய இருக்கிறேன் என்று அறிவித்து நேற்று மாலை அந்த நம்பிக்கை தீர்மானத்தை அவர் சட்டமன்றத்தில் தாக்கல் செய்தார். அதனை அடுத்து அதன் மீதான விவாதம் என்பது இன்று நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்துதான் தற்போது டெல்லி மாநில அரசினுடைய அந்த நம்பிக்கை வாக்கெடுப்பில் அரவிந்த் கெஜ்ரிவால் மீண்டும் வெற்றி பெற்றிருக்கிறார். குறிப்பாக மக்கள் எங்களுடைய கட்சியில் இருப்பவர்கள் எங்களுடன் தான் இருக்கிறார்கள் என்பதை தெரிவிக்கும் வகையில் நாங்கள் வெற்றி பெற்றிருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள்.
குரல் வாக்கெடுப்பு மூலம் நடைபெற்ற இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த டெல்லி முதல்வரான அரவிந்த் கெஜ்ரிவால் தலைமையிலான அந்த அரசு என்பது தற்போது வெற்றி கொண்டிருக்கிறது. மொத்தம் 70 தொகுதிகளை கொண்ட டெல்லி சட்டப்பேரவையில் 62 உறுப்பினர்களை ஆம் ஆத்மி வைத்திருக்கிறார்கள். பாஜகவுக்கு 8 உறுப்பினர்கள் இருந்த நிலையில் தான் இது போன்ற ஒரு நம்பிக்கை வாக்கெடுப்பை அரவிந்த் கெஜ்ரிவால் நடத்தி தற்போது மீண்டும் தன்னுடைய அரசின் பெரும்பான்மையை அவர் நிரூபித்திருக்கிறார். அதே போன்று மக்களுடைய நம்பிக்கையை மக்கள் தங்கள் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையும் அவர் காப்பாற்றி இருப்பதாக அவருடைய ஆதரவாளர்கள் தெரிவிக்கிறார்கள்.
டெல்லி சட்டப்பேரவையில் நம்பிக்கை வாக்கெடுப்பில் 54 எம்எல்ஏக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். இதனால் ஆம் ஆத்மி அரசு நம்பிக்கை வாக்கெடுப்பில் வெற்றி பெற்றிருக்கிறது. இது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்காக நன்றி டார்வின்.